வணக்கம் மகளே. பெரம்பலூர் மாவட்டம் ஓதியம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் அஞ்சலி தேவி. இவருடைய கணவனும் மூத்த மகனும் கொரோனாவால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகு ஒரு பெண் குழந்தையுடன் அஞ்சலி தேவி தனியாக வசிட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் நாம் எவ்வளோ நாள் தான் வந்து தனியாக வாழ்கிறது, நம்ம வந்து மறுமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவு செய்த அஞ்சலி தேவி ஜோடி ஆப் மூலமாக ஜோடி ஆப் அப்படிங்கிற ஒரு செயலியில் தன்னுடைய விவரங்களை வந்து பகிர்ந்திருக்காங்க. இதற்கிடையில தான் நெய்வேலியை சேர்ந்த விஸ்வநாத் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு திடீர்னு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால் வந்து சொந்த ஊருக்கு திரும்பி வந்திருக்காரு. சொந்த ஊருக்கு திரும்பி வந்த பிறகு விஸ்வநாதை சிறிது காலம் அவருடைய மனைவியை வந்து கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக விஸ்வநாத்துடைய மனைவி வந்து விவாகரத்து பெற்று குழந்தைகளுடன் பிரிந்து சென்றுட்டாங்க. இதனால் தனியாக வசித்து வந்த விஸ்வநாத் வந்து அஞ்சலி தேவியுடன் வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கத்தின் காரணமாக ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் திருமணம் செய்யாமலே கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒன்றாக கணவன் மனைவி போல சேர்ந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. போதிய வருமானம் இல்லாமல் தவித்து வந்த அவர்கள் சாப்பிடக்கூட வசதியின்றி வடலூரில் இருக்கக்கூடிய வள்ளலார் தர்ம சபையில் சாப்பிட்டு வந்திருக்காங்க. இதற்கிடையில் அஞ்சலி தேவி ஏற்கனவே ஜோடி ஆப்பில் தன்னுடைய விவரங்களை வந்து பதிவு செய்திருந்ததால் அடிக்கடி அவங்களுக்கு அழைப்புகள் வந்து கொண்டே இருந்திருக்கு. இந்த ஜோடி ஆப் திருமண செயலியிலிருந்து வசதியான வரன்கள் நிறைய அஞ்சலி தேவிக்கு வந்திருக்கு. இதனால் தன்னுடைய கள்ளக்காதலான விஸ்வநாத அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதற்கிடையில தான் வந்து காட்டுமன்னார் கோவிலை சேர்ந்த மனைவியை பிரிந்த பாலாஜி என்பவர் அஞ்சலி தேவிக்கு பழக்கமாயிருக்கார். இந்த செயலி மூலமாக பழக்கமாயிருக்காரு. அவர் தான் வந்து அவர் வந்து அஞ்சலி தேவி வந்து நான் இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள சம்மதமும் தெரிவிச்சிருக்காரு. இதற்கிடையில தான் திட்டக்குடி வெள்ளாற்று பகுதிக்கு இருக்கக்கூடிய கோயில் அருகே வாங்க, நம்ம ரெண்டு பேரும் தனிமையில் நேரில் சந்தித்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜியை வந்து அஞ்சலி தேவி அழைச்சிருக்காங்க. அவரும் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அஞ்சலி தேவியை சந்திக்கிறதுக்காக தனிமைக்கு வந்திருக்காங்க. அப்போ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு அஞ்சலி தேவி பாலாஜி அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ ஏற்கனவே இவர்கள் இருவரும் திட்டமிட்டபடி அங்கு மறைந்திருந்த விஸ்வநாத் எதிர்பாராத நேரத்தில் பாலாஜியை பின்பக்கமாக வந்து சரமாரியாக வெட்டி கொலை செஞ்சிருக்காரு. பின்னர் அவரிடம் இருந்த ஃபோன், ஐந்து சவரன் தங்க நகைகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த சடலத்தை ஆற்று மணலிலேயே புதைத்து விட்டு சென்றிருக்காங்க. கடந்த கடந்த வாரம் அந்த ஆற்று மணலில் புதையு புதையுண்ட அடையாளம் தெரியாத ஆண் சடலம் வந்து மீட்கப்பட்டது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் தான் இந்த அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. இதனால் இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.